எங்கோ மனம் வீசுகிறது.
ஆமா, உங்க அப்பா நம்பிராஜ் இருக்கார்ல, ஆளு எத்துக்காலி.
ஆமா மாமா வந்தார்ல, சூப்பர் காளி.
ஆமா, வந்து எதுன்னு சொன்னாரா?
முகத்து சேகர் காவல் போ சேகர்.
காவல் போய் சொல்லிட்டாரு.
ஆமா
வந்தவன காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் காத்தல் பண்ணுவோம்.
பண்ணுவோமே. காதல் என்ன மாமா?
காத்தல் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான்,
அப்புறம் ஆஹா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் இந்த அறத்தல்லு குறத்தல்லே ஆகக்கூடாது. எந்த நேரமும் ஹவுஸ் பண்ணி முழு தள்ளுத்த.
முழுத்தல் தான்.
ஆமா, ஒரே தள்ளுதான்.
ஆமா, நம்ம உடம்புக்கு அறத்தல் குறத்தல் ஆகாது.
ஆமா, என்ன
என்னடா அப்பா நம்மள நாலு சோத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு, இப்பதான் காட்டுல திறந்து விட்டுருக்காரு சுதந்திர பறவைகளா.
இப்ப அப்பா திறந்து விட்டு, ஆமா பறவையெல்லாம்
இந்த திரௌபதி முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய், ஆமா உங்க வீட்டுல இருந்து எனக்கு சீர்லாம் கொடுப்பாங்க.
கூட்டிட்டு போய் என்னென்ன மாமா கொடுப்பாங்க?
ஆமா, கட்லு மெத்தை, அப்பாச்சி வண்டி, அண்டாவுல அதிரசம், குண்டாவுல முறுக்கு.
ஆமா, வண்டி, அதிரசம். ஏனுங்க மாமா, இந்த அதிரசமும் முறுக்கும் கொடுக்குறாங்களே, அது எதுக்குன்னு எனக்கு தெரியலையே, எதுக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அந்த அந்த அதிரசத்தை சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில இனிப்பா வாழணும்.
சாப்பிட்டுட்டு அப்படியா?
அம்மா, முறுக்கு எது கொடுக்குறாங்க?
ஆ, எதுக்குங்க மாமா?
நீ புருஷனை எதிர்த்து பேசினேன்டா சனி மூலையில வச்சு உன்னை நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு.
ஆ,
ஆமா, உன்னைய கூட்டிட்டு போய் நம்ம ரெண்டு பேர்த்தையும் தனியா ஒரு ரூம்ல அடைச்சிருவாங்க.
வந்து கூட்டிட்டு போய் ஏ மாமா அடைச்சு வச்சு.
ஆ, பக்கத்துல கட்டில் பாலும் பழம்லாம் இருக்கும்.
ஆமா, நான் அஞ்சு லிட்டர் பாலை அப்படியே என் செம்புல ஏந்திக்கிட்டு வருவேன்னா.
நீ செம்புல பாலை கொண்டு வருவ. அஞ்சு லிட்டரு மசுறு வரும், அரைக்கா புளி கூட வராது. நீ ஏந்திட்டு வருவேன், அப்படியே டம்ளர்ல ஊற்றி பாலை கொடுப்பேன், தாங்க சாப்பிடுங்க.
ஏனுங்க மாமா? ஆமா, சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன்.
நான் சாப்பிட மாட்டேன், நான் ரெண்டு பேரும் சாப்பிடணுமா இல்லையா?
ஏன்? ஆமா,
பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
அதை நான் அப்படியே ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவேனா.
குடிச்சுடுச்சவையா குடிச்சிட்டு மாமா பசிக்குதும்ப.
ஆ,
எனக்கு மனசு கேட்காம என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
உன் சூம்பி போன பழத்தை கொண்டு சக்தி வேலுகிட்ட கொடு. ம், ஊதுபத்தியை ஏத்திடுவேன்.
சிம்பு போன பழமா சாப்பிட்ட பின்னாடி தாண்டி ஒரு டேஸ்ட்டு தெரியும்.
ஆமா,
எதையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசனை பண்ணக்கூடாது. அப்படியே உன் கையை பிடிப்பேன், ஆம்ப கொஞ்சம் மேலே பிடிப்பேன், ஓம்ப நீ ஊம்ப.
ஆன்னு சொல்லுவேன். ஆமா, ஊம்பே. ஏ முட்டி பையன் கடிச்சு பிளாத்திருக்க முருகை மாதிரியே புள்ள பிறக்கும்.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு, ஆமா, ரா ராத்திரிக்க முருக மாதிரியா?
ஆ,
ஏமா நான் கல்யாணம் முடிக்க அவன் மாதிரி பிள்ளை பிறக்குது?
அவங்க சாயல்ல மாசமா இருக்கும்போது, நிற மாசமா இருக்கும்போது யாரு முகத்துல முழிக்கிறாங்களோ அவங்க மாதிரியே குழந்தை பிறக்குமா.
எந்த தட்டி தொட்டி கட்டுறது அந்த பிள்ளைக்கு?
ஏய் என்னையா உன்னை உன்னை காட்டில நான் கம்மியா தான் மாமா இருக்கேன்.
ஒரு சிமெண்ட் தொட்டியை கட்டி நா நாலு கூட தண்ணியை ஊற்றி அதில் உள்ள அமைக்கிடுவோம். அதனால நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்.
வரணும்.
வாழணும்னு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நம்ம மாட்டுத்தாவணி பக்கத்துல நேற்று போனேம்மா சரவணா ஸ்டோருக்கு.
ஆமா, புதுசா ஓபன் பண்ணிருக்காங்களே.
உனக்கு சேலை எடுக்கலாம்னு போனேன்.
ஏ, எடுத்தீங்களா?
பெரிய பெரிய விளம்பரம் போடா இருந்துச்சு.
என்ன
ஒரு சேலை எடுத்தா ஒரு உள்பாவடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு போட்ட டவுசர் இலவசம், அதே மாதிரி ஒரு ஜாக்கெட் எடுத்தா ஒரு உள்பாடி இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம், ஒரு ஆம்பளி பார் வாங்கினா ரெண்டு யூனிட் இலவசம்.
ஆ. இலவசம். ஓ. இலவசம். இலவசம். இலவசம்.
ஆமா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசமாயிரும், கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசமாயிரும், மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம், மாமனார் இல்லாட்ட வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதே.
கொழுந்தியாவும் இல்லையா, மாமியாவும் இல்ல, மாமனாரும் இல்ல.
அதனால உன்னை எடுத்தா உன் தங்கச்சி இலவசமா நினைச்சு.
உன்னை எடுத்தா உன் தம்பி இலவசமா கொடுப்பீங்களா?
தம்பி ஆறு பேர் இருக்காங்க.
தங்கச்சி ஏழு பேர் இருக்கிறாங்க.
அப்படியா? நான் சமாளிச்சிருவேன்.
ஆமா, நானும் சமாளிச்சிருவேன்.
அந்த இடத்துல உன்னை பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
பகையில.
ஆமா, புராணத்திலே வாழ்ந்த கர்ண பெருமார் மாதிரி நமது நாடக உலகத்திலிருந்து மதுரையில் பிறந்த சிங்கம் சினிமா உலகத்திலே பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்தவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன்.
ஆமாங்க.
ஆமா, அவர் நினைக்கையில அந்த சின்ன கவுண்டர்ல உன்னை சுகன்யாவா நினைத்து நான் கேப்டனா நினைத்து உன்னை எப்படி சொல்ல போறேன் தெரியுமா?
ஓ, எப்படி
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூடுக்குள்ள போனதெல்லாம் சோழ கிளியே. கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு
கூடி நின்ன ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள போனதெல்லாம் சோழ கிளியே.
அடி மானே மானே உன்னை தானே,
எண்ணி நானும் நானும் தவித்தேனே,
அடி மானே மானே உன்னை தானே,
எண்ணி நானும் நானும் தவித்தேனே.
இந்த கூண்டுக்குள்ள உன்னை வச்சு
கூடி நின்ன ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள வந்தது இந்த சோழ கிளி.
கண்ணு வலது கண்ணு தான துடிச்சதில் ஏதோ நடக்கும் என்று பேச்சு. வடியும் பணமாசம் குறையும் முள்ளு வீணா
முடிஞ்சு போச்சு.
ஈசான மூலையிலே லேசான பள்ளி சத்தமாமி
பேர சொல்லி பேசுது.
ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும்
சேர்ந்து நம்ம ஏசுது.
கூண்டுக்குள்ளே உள்ள வச்சு கூடி நீட ஊற விட்டு போனதென்ன சோழ கிளியே.
பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போ. அண்டாறு கோயிலுக்கு முந்தா ஓரத்தில நேர்ந்து முடிஞ்ச நானும் நானும் தவிச்சேனே. கிளி வண்ண கிளி செய்தி சொல்லு அன்ன கிளி
என்னுடைய பேரை கேட்டதாரு கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழ கிளியே. நன்றி நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.
மாமா அருமையான காதல் மாமா.
இந்த இடத்தை பார்க்க அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. ஆமா ஆமா, நம்ம அப்பா தங்கச்சியை விட்டுட்டு மறந்துட்டு பாத்தியா?
ஆமா,
தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
பேசவே மாட்டேன் மாமா.
தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம ரெண்டு தங்கச்சி இருக்கிற நேரம் உன் முகத்தை இஞ்சி இந்த குரங்கு மாதிரி வச்சுக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் அப்படியே அட்டை மாதிரி ஒட்டிக்கணும் அப்படியே. ஓ முகரை முதல்ல பாரு, எழுச்சா பாரு, ஆளை பாரு.
உன் முகத்தை கண்ணாடியில பாரு, இழிச்சவா சிரிக்கி ஆளை பார்க்காத வேலையை பாரு.
ஒத்த ரூபாய்க்கு ஒண்ணு வாங்கி தர மாட்டேங்கிற தங்கச்சி கண்டோட ஓரம் கட்டி கிளம்பிடுற.
உனக்கு என்ன வாங்கி தர?
ஏ உன் லட்சணம் இருக்கிற ஐஸ்வர்யா கூட்டு வருவாங்க.
உனக்கு நீ மாட்டுத்தாவணிக்கு வா, வலம்புரி சங்கா வாங்கி தரேன்.
நான் ஏன் சங்க முதல்ல ஊதி பாரு.
பாடலை பாராட்டி பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அன்னார் அவர்கள் இருவரை பாராட்டி பத்தாயிரம் பொற்காசுகளை அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். யூசந்திர கப்பே பன்னெண்டு ரூபாய் சொல்றேன். விலைவாசி கூட கிடக்கு, இப்படி வந்துட்டீங்களே. நன்றி நன்றி நன்றி. அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
என்னுடைய சார்பாகவும் என் உடன் பிறந்த சகோதரர் அன்பு அண்ணன் சண்முகராஜ அண்ணன் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏண்டி போத்தா அண்ணன் அண்ணன் சொல்லாத கூட்டத்தில் அவ்வளவுதான்.
ஆமா, நடிப்பு அப்படியே.
என்ன நொன்னே நொன்னே. என் சின்னத்தா மக ராதா செல்வி சார்பாக நன்றி. தங்கச்சி வர்றது இருக்கு.
அம்மா
தங்கச்சி வள்ளிக்கண்ணு வாடா.
அம்மா மாமா, உங்க மனசோட ஆசை சொல்லிட்டீங்க, என் மனசோட ஆசை சொல்லவா?
ஏமா? ஆமா, நம்ம சொல்ல போறேன்.
சொல்லவா?
ஆமா, சொல்லிக்கிட்டே விடிய தொட்டிங்க.
சொல்லவா? ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வாழா காவலா.
ஆடாத மனமும் ஆடுமே, ஆனந்த கீதமும் பாடுமே.
வாடாத காதல் இன்பமெல்லாம் வாழா காவலா. ஆடாத மனமும் ஆடுதே. ஆ ஓய் இடம் கொண்டு மாதமுதே மாலை இது கொண்டு புது பண்பாடு பேரழகே. இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே, பேசாமல் காண்போம் பேரின்பமே. ஆனந்த கீதோ பாடாத காதல் இன்பமெல்லாம் வா, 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 வா. ரோஜா
ஆஹா.
மலரோஜா ரோஜா மலர்நாளும் நெஞ்சில் பொங்கி வந்ததோ பாதோ பண்பாடும் புது பண்பாடு பேரழகோ. இது நாளோறும் காணாத ஆனந்தமே, நாளோறும் காணாத ஆனந்தமே. ஆனந்த கீதோ பாடுமே பாடாத காதல் இன்பமெல்லாம் வா, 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 காதல். ஆ, ஓ, ஆ, ஓ. அம்மா அம்மம்மா
அம்மா ஏ வா வா.
அதானா அம்மா, ஈனானா.
மலரே குறிஞ்சி மலரே, மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூடு நீ பிறந்தாய், பிறந்த பலனே நீ அடைந்தாய்.
மலரே
குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே, யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி வளர்ந்து தலைவனை தேடும் மகளிர் பெண்ணல்லவோ. கொடியதும் வாழ்வில் செடியில் தோன்றும் கோவிலில் வாழும் தேவதை தேடும் மகளிர் பெண்ணல்லவோ.
சுட நீ பிறந்தாய்,
பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே.
பாடுமா.
பாடிடும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரே பாய்ந்திடும் நதி, ஓடோடி வாருங்களே. வாழ்மனம் ஒன்று பூமணம் ஒன்று காதலும் ஒன்று கலந்தது இன்று, நல்வாழ்த்து கூறுங்களே. தலைவன் உள்ளே நீ வந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே. நாயகன் வாழும் நாயகி நீரது காவியம் சொல்லும் கழுத்தினில் மின்னும் மகளே உன் திருமாங்கல்யம். தாய்வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் நிலைவதேதான் புறமென்ன சாம்ராஜ்யம். நீ சிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே, மலரே குறிஞ்சி மலரே.
டேய் அப்பா, எம்ஆர்எஃப் டயர் மாதிரியே இருக்குமா?
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும். ஆமா, செல்வராஜ பார்க்காத நீனு. அவர் யாரு உனக்கு கணவரா?
ஆமா,
அவர் தான் கணவரா?
நாற்பத்தி எட்டாவது கணவர்.
சரி, ஏய் சரி இருந்தா நல்லா இருக்கீல? நல்லா இருந்தா நீடோடி காலம் வாழ வேண்டும். அண்ணே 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 வணக்கம்.
போட்ட ஓட்டு பூரா சொல்லாத ஓட்டா மங்களமாக இருப்பாயம்மா.
ஆமா, மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல அதிகமான வாக்கெடுத்து இன்னைக்கு செயற்குழு உறுப்பினரா இருக்காரு அண்ணே எஸ் ஓ செல்வராஜ் அண்ணே.
அம்மா கைமுட்டி மெம்பர்னா அவர் கமிட்டி மெம்பர்.
ஏன்னா அப்படி சொல்லாதீங்க, கமிட்டி செயற்குழு உறுப்பினர். ஆமா, அது ஒரு நிரந்தரமாவே செயற்குழு உறுப்பினரா இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல பவர் கமிட்டி கூட போலாம். அவனு சந்தோஷம் சந்தோஷம். சரி இருக்கட்டுமே. இருந்தாலும் என்னன்னே
ஆ, யூடியூப் பணியார மண்டைய எங்க இருக்கேன்? இங்க கிடக்கானா?
ஏமா அப்பா நம்மளை எல்லாம் காடு போக சொல்லிருக்கார்.
அப்பா வந்து விஷயத்தை சொல்லுவீர்கள்.
கல்லு கட்டுமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு.
கண்ணு கண்ணுமா திரை காட்டுக்கு செல்ல வேண்டும், திரை காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா, செல்ல வேண்டும்.
மத்தவங்க காவல் பார்த்து நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுல.
நல்லா இருக்காது. ம், ஒதுக்கி வச்சுட்டு.
காவலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா, அலுப்பு இருக்காது.
ஆடி பாடி வேலை செய்தால் அதுல ஆணு பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காதுன்னே அழகு இருக்காது.
ஆணு பெண் சேராட்ட புள்ள வரக்காது.
ஆணு பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
உண்மை.
எந்த வகையில அற்புதமான கூட்டமா இருக்கு.
அடடடடடா.
நம்ம எல்லாம் கடல் போல கூட்டம், கடல் போல கூட்டம்னுவோம். ஆனா இன்னைக்குதான் கடல் போல கூட்டமா இருக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு அண்ணா?
என் சந்தோஷத்தை எப்படி சொல்லுங்க?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எந்த வகையில எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏழு எழுத மயக்கம் மாதிரி எப்படி இருக்கு? ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இந்தா இந்தா
இங்க பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு இங்க பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் நமக்கும். நிலவை போலே பல பழகுது, நினைக்க நினைக்க கிருகிருக்குது.
ஓ நிலவை போலே பளபளங்குது, குளு குளுங்குது.
மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே சிறு சிறுங்குது. பல பழங்குது, சிறு சிறுங்குது, குழு குழுங்குது, கல கல
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் நமக்கும். சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது,
சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது.
குளிக்கும் போதே பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், தலை இழுத்து வளைச்சி இங்கே பாரு தெரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
எப்படி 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 வந்தது
எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும்
ஐயோ
தங்கச்சியே
நினைப்பு வந்தது.
தங்கச்சி,
தங்கச்சியா?
பெண்மை என்பது என்ன வந்தது, பேச்சு நின்றதோ பக்கம் வந்தது. பெண்மை என்பது என்ன வந்தது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்,
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். அப்படி எனக்கு
மரத்துல தேங்காய் தொங்குது, அந்த மரத்துல நொங்கு தொங்குது, அந்த மரத்துல தேங்காய் தொங்குது, அந்த மரத்துல
ஓ ஆஹா
உனக்கு நொங்கு தொங்குது.
தேங்காய் தொங்குது, நொங்கு தொங்குது, இங்கே தொங்குது, இங்கே தொங்குது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், தலை இழுத்து வளைச்சு இங்கே பாரு புரியும் புரியும் புரியும்.
உனக்கு தொங்குறது எப்ப விளம்பரப்படுத்த வந்த?
கண்கள் பட்டதும் கனைப்பு வந்தது,
ஏய்
ஏய்
நக்க பாக்குது,
என்னம்மா எதுவுமே கேட்கல அப்படின்னா?
முடி வெட்ட போறாராம்.
நன்றி நன்றி.
கரண்டி யானை புலி சிறுத்தை
ஏய் கரடி.
சண்முகராஜா, இது வசனத்தால பேசுறதால அந்த பாட்டால அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்?
பாட்டாலே புத்தி சொன்னா வாங்கம்மா கரண்ட்.
சரி இருக்கட்டும். ஆறு
அதை சீமக்கருவில போட்டுப்போம்,
ஆரியம் மூத்தவங்களும் காரியத்துல கண்ணா இருக்கும்.
ஆமாம்மா.
பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டு சேராம சேர்ந்திருக்கோம்.
விரட்டிருங்க, கூடாம கூடியிருக்கோம்.
நம்ம தான் கூடிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா,
அதனால ஆமா நம்ம தான் கூடணும். சரி இருக்கட்டும். ஆக ஆடி பாடி அப்பா வரட்ட சொல்லியிருக்காரு. ஆடிடலாமா? அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நெஞ்சு. ஒரு நாளே நாலு ஆட்டத்தை போட்டு நாலு ஒரு வெளியில தள்ளிடுவோம். சார் நான் ஆட வேண்டும் என்றால் அன்பு மாமா பாருங்க மாமா.
ரெடிமா?
பாசமுள்ள
ரெடி. ஓய் கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்சு ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் துகினமே. அப்படி அந்த கடலுக்குள்ளே ஓரத்திலே காலப்பூரா ரெண்டு நிக்கு பச்சை பாறை தீராதடி மச்சானு மாறாதடி. ஆடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்களுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. கண்ணங்காலத்தகிலி கக்கரைகள் கொத்தகிலி அந்த நாடு போட்டாலடி. தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே உலோகம் கொண்டாடும் ஒயிலாட்டம். தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே உலோகம் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
போதும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. பரவாயில்ல. நன்றி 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 நன்றி. ஆளலுமா ஏ அப்பா நீங்க நன்றி. ஆளலுமா ஆளலுமா
ஆலோலம் ஓட்டிடும் ஆலோலு
ஆளலுமா ஆளலுமா ஆளலுமா
ஆலோலம் ஓட்டிடும் ஆலோலு.
சோ சோ சோ
So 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 so. ஆ.